பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
subam marimuthu ஐயா அவர்களின் அருளால் ஞான தெளிவு பெறவும், பரம்பொருளை அறியவும், பிறப்பில் ஏற்பட்ட பாவங்களை போக்கவும் பரிகார பூஜைக்காக வந்திருந்தவர்கள் பயணிக்கும் பேருந்தானது யாமம் என்ற இருளை கிழித்து வைகறை என்ற அதிகாலை பொழுதில் இளஞ்சிவப்பு சூரியன் வண்ணங்களில் மூழ்கி பயணத்தை தொடர்ந்தது. காலை பொழுது மெல்ல மெல்ல புலர பேருந்து சாலையோரத்தில் உள்ள ஓர் தேநீர் கடையில் நிற்க பலர் இறங்கி subam marimuthu ஐயா அவர்களுடன் உரையாடியபடியே தேநீரை அருந்தினார்கள். பேராற்றலின் பிறப்பிடமாய் பேரருளின் ஆன்மீக தலமாய் நிலை பெற்று இருக்கும் திருச்செந்தூரில் பேருந்து வந்து நிற்க முருகனின் அருளையும் ஆசியையும் பெற பரவசத்துடன் எல்லோரும் இறங்க subam marimuthu ஐயா அவர்கள் முருகனை எப்படி தரிசிக்க வேண்டும், தரிசனம் முடித்துவிட்டு எப்போது எங்கு வர வேண்டும் என்ற திட்டமிடலை விவரித்தார்.
நல்லபடியாக திருச்செந்தூர் முருகை கொண்டு வந்து டிரைவர் கொண்டு வந்து நல்லபடியாக கொண்டு வந்து விட்டுட்டாரு. முதல்ல அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. ஆமாம், மெயின் அது நம்மளை எல்லாம் இழுத்து கொண்டு போகிறது மெயின் அதுதான். இப்போ வந்து மெயின் என்னென்னா, எல்லாருமே அந்த நாளிகை கிணத்துக்கு பக்கத்தில் குளிக்கணும். நாளிகை கிணறும் குளிச்சுக்கலாம், எந்த தப்பு இல்லை. நாளிகை கிணத்துல கடலில் குளிச்சுட்டு நாளிகை தீர்த்தம் குளிச்சுக்கலாம். முருகனையும் தரிசனம் பண்ணிடுங்க. எல்லாமே சுற்றி பிரகாரமெல்லாம் சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுருங்க. உங்களுடைய குறைகள் என்னென்னலாம் இருக்குதோ அதையெல்லாம் நினச்சி விளக்கு போட்டு இந்த பௌர்ணமியில் புரட்டாசியில் முன்னோர்களுக்கெல்லாம் அந்த மோட்சத்துக்கு போகக்கூடிய மாதம் இது. அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணி கடலை குளிச்சுட்டு நீங்கள் விடக்கூடிய ட்ரெஸ்ஸு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம இந்த பூஜை பண்ணுற பாருங்க, அன்னைக்கு மட்டும் நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸை போட்டு உட்காரீங்களோ அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நம்ம தானம் வெளியில் விட்டுறலாம். அது முடிச்சுட்டு கரெக்டாக சரியாக ஒரு 12 மணிக்கு அன்னதானம் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாருமே கோயில் பிரசாதம் சாப்பிட்றது பெரிய புண்ணியம். முன்னோர்களுக்கு பிண்டம் கொடுத்துட்டு கோயில் பிரசாதம் சாமி சாப்பாடு சாப்பிட்றது பெரிய புண்ணியம். நம்ம எல்லா நாளும் ஹோட்டலில் சாப்பிட்றோம், எல்லாத்துக்கிட்டையும் சோப்பில் பணம் இருக்குது. ஆனால் அன்னதானம் வந்து கடவுளுக்காக செய்கிறாங்க. அதனால அது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் அது பண்ணணும். சாப்பிடுங்க, டீ காப்பி எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே ஜாயிண்ட் ஆகி கரெக்டாக 12 மணிக்கு கரெக்டாக RKG பஸ்ஸுக்கு வந்துருங்க.
எப்படி என்னங்க? ஆமாங்க, எல்லாருமே ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்பரு தான், நம்பரை வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கங்க. TN 39 54 49 ஒரு போட்டோ எடுத்து வச்சுங்க. இன்னொரு கம்பெனி வண்டி வந்தாலும் குழப்பிடும். அதனால பஸ் இங்கே தான் இருக்கும், பஸ் எங்கேயும் போகாது, பஸ் இங்கே தான் இருக்கும். இது வந்து மூவர் சவாதி ஐயா, அது மூவர் சவாதி தானே? ஐயா கோயில், ஐயா கோயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே சுற்றி வந்தாலும் கரெக்டாக ஐயா கோயில் பக்கத்தில் தான் வண்டி நிற்கும். எல்லாரும் இங்கே வந்து சேர்ந்துடணும். இப்போ ஒருத்தர் மிஸ் ஆகிட்டாரு, அவ்வளோ தூரம் நடக்கிறாரு பாருங்க. அதான் அதனால மெயின் வந்துருங்க. இந்த பத்திரமா இந்த பொருள்கள்லாம் ரொம்ப பத்திரம். கூட்டம் அதிகமாக இருக்குது. நாளுக்கு இன்னும் நெருங்குவாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் வருவாங்க. இனிமேல் தான் நல்லா வருவாங்க. நம்ம இத்தனை மணி தானே வந்திருக்கிறோம், அதனால இப்போப்பா கூட்டம் இல்லைங்கிறா. எல்லாம் அவங்கவுங்க டிஃபன் சாப்பிட்டு வருவாங்க. இப்போதைக்கு என்னென்னா, இந்த சாமி கும்பிட்டு கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வயிற்றுக்கு எதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாமி கும்பிடலாம், எந்த தப்பும் கிடையாது. பசியோடு தான் சாமி கும்பிடணுங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா உள்ளே போய் 2 மணி நேரம் நின்ட்டீங்கன்னா கிறக்கமாக இருக்கும். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தாங்க முடியாது. அதனால முதல் வேலை குளிச்சுட்டு 2 இட்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டு கையில் பேக்கை வச்சுக்கிட்டே உள்ளே போய் சாமி கும்பிட்டு எல்லாம் சரியாக 12 மணிக்கும் போது இங்கே வந்துருங்க.
திருச்செந்தூர் முருகன் கோவில் அறுபடை தலங்களில் இரண்டாவது தலமாகும். சூரபத்மன் என்ற அரக்கனை வதம் செய்ய முருகன் தன் படைகளுடன் தங்கிய இடம்தான் திருச்செந்தூர். அறுபடை வீடுகளில் மலை மீது இல்லாத தலம் திருச்செந்தூர் மட்டுமே. முதலில் நாழி கிணற்றில் குளித்து பின்பு கடல் நீரில் நீராடிவிட்டு முருகனை தரிசிப்பதை காலம் காலமாய் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் பக்தர்கள். தன்னை நாடி வரும் பக்தர்களை அன்போடு அரவணைத்து அருள் பெற வைக்கும் பேராற்றல் மிக்கவன் முருகன் என்பதையும் லட்சக்கணக்கான பக்தர்களின் உணர்வுமிக்க அனுபவங்களை இன்றும் உலகம் எங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி முருகன் அருளோடு சங்கமித்து இன்பமாய் அவனை தரிசித்து உச்சி வேளையில் அனைவரும் பேருந்துக்குள் வந்து அமர்ந்தார்கள். எல்லோரின் முகங்களிலும் முருகனின் பேரருள் கொண்டிருக்க பேருந்து தன் பயணத்தை தொடர்ந்தது. பனைமரங்கள் பழமையை பறைசாற்றி நிற்க பெரும் கடற்பரப்பின் கரையில் வந்து நின்றது பேருந்து. subam marimuthu ஐயா அவர்களை பின்பற்றி எல்லோரும் இறங்குகிறார்கள். நீளும் கடற்பரப்பு, விண்ணை நோக்கி நிற்கும் கற்தூண்கள், பழங்கால மண்டபங்கள். கடற்கரை மணல் எடுத்து வந்து வேண்டினால் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றி தந்தருள்வார் உவரி சுயம்புலிங்கம் என்பார்கள். திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளை வட்டத்தில் கன்னியாகுமரியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் இருப்பதுதான் உவரி என்னும் பெயர் கொண்ட பெரும் சமுத்திரக்கரை. உச்சி வெயில் கடற்கரை காணல் நீராய் மாறி மாறி தெரிய subam marimuthu ஐயா அவர்கள் எல்லோரையும் கடலில் குளித்து விட்டு வரச் சொல்லி மணற்பரப்பை சமன் செய்து பரிகார பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை வந்தவர்களை செய்ய சொல்ல அவர்களும் ஆர்வத்தோடு பூஜைகளுக்கான பணிகளை செய்ய தொடங்கினர்.
பயபக்தியோடு கடலில் குடும்பத்தோடு நீராடி தங்களுக்கு வழங்கப்பட்ட கலசத்தில் கடல் நீரை நிரப்பிக்கொண்டு பரிகார பூஜைகள் நடைபெறும் இடத்தை நோக்கி வந்தார்கள். 9 கலசங்களுடன் பரிகாரம் செய்பவர்கள் வரிசையாக நிற்க subam marimuthu ஐயா அவர்கள் மணற்பரப்பை அழகாக சமன் செய்து பூஜைகளுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ள தொடங்கினார். சமன் செய்யப்பட்ட மணற்பரப்பில் 9 வாழை இலைகளை விரித்து அதில் அரிசியை கொட்டி பரப்பி அதன் மீது கலசத்தை வைக்கின்றனர். அனைவரும் தானியங்களையும் விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சளை பயபக்தியுடன் கலசத்தில் இடுகின்றனர். வாழை இலையில் வைக்கப்பட்ட எந்திர தகடுகள், தர்ப்பண பொருட்கள், கலசத்தின் நடுவே தேங்காய், தாம்பூல தட்டுகளில் எள் மற்றும் தானிய வகைகள் நிரம்பி இருக்கிறது. பலரும் மீண்டும் கடலில் நீராடி பரவசத்துடன் ஓடி வந்து கூட்டமாக அமர பூஜைக்கான எல்லா முன்பணிகளும் முடித்துவிட்டு subam marimuthu ஐயா அவர்கள் மாந்தி பரிகார பூஜைக்கான விளக்கத்தை அவர்களிடம் விளக்குகிறார்.
ஏன் அந்த மாந்தி தோஷத்தை பற்றி இன்னைக்கு ஒரு 2 நிமிஷம். இது வந்து விஸ்வாமித்திரர் வந்து நவகலச யாகம் பண்ணி இப்படித்தான் வாசனை திரவியமெல்லாம் போட்டு அவங்க தலையில் தெளிச்சதுக்கு அப்புறம் தான் ராமருக்கு வந்து பித்தம் தெளிஞ்சது. அதே போல தான் நாமளும் விஸ்வாமித்திரருடைய அந்த சன்னிதானம், அவருடைய குளிச்ச இடத்துல நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். அதை சார்ந்து தான் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். யாராருடைய ஜாதகத்தில எல்லாம் இந்த மாந்தி தோஷம் இருக்கிறதோ, லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ, பிரேத தோஷம் இருக்குதோ, அவங்க எல்லாரும் முன்னோர்களை ஒரு நிமிஷம் நினச்சி, ஆண்டவனே நம்ம யார் செய்த பாவம்னு எனக்கு தெரியாது, நாங்கள்லாம் வந்து இந்த பிறவி எடுத்து எங்களுக்கு இந்த முன்னோர்கள்னால எங்களுக்கு எத்தனையோ தோஷங்கள், பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாம் இருந்திருக்கலாம். எல்லாமே இந்த பூஜையில் செஞ்சு இந்த கடற்கரையிலேயே நாங்கள் எங்கள் கர்ம வினையெல்லாம் விட்டுட்டு போகிறோம். இதுக்கப்புறம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்களேன். ஆண்டவனே பராசக்தி, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீண்ட ஆயுளோடு, நிறைஞ்ச செல்வத்தோடு, உயர்ந்த புகழோடு எல்லா கர்ம வினை தோஷங்களெல்லாம் பாவங்களெல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமி. 21 தலைமுறையில் வந்த வம்சாவளி சாபங்கள், பாவங்கள், கர்மங்கள், தோஷங்களெல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமி. பூர்வாதி பூர்வ ஜென்ம கர்ம தோஷங்களெல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும். இவருடைய குடும்பத்திலே 21 தலைமுறையில் வந்த முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவிலேயே தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நாங்கள் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக விஸ்வாமுத்தருடைய ஆசீர்வாதத்தோடு 21 தலைமுறையில் முன்னோர்கள் செய்த பாவங்கள் ஏதிருந்தாலும் இந்த நவகலசத்தால் நவகிரகத்தால் நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியேன் subam marimuthu ஆத்துமாத்துமாக இந்த பூஜை செய்து கொடுக்கிறேன். இந்த குடும்பத்தில் உள்ள 108 சாபங்கள், 108 பாவங்கள், 108 கர்ம வினைகள் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் அந்த வம்சாவளிக்கும் எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த கங்காதேவி கடற்கரையில் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமே. சகலவிதமான கர்ம வினைகளும் இவருடைய ஜாதகத்திலே ஊழ்வினை தோஷங்கள், முடக்கு தோஷங்கள், திதிசூனிய தோஷங்கள், யோகி தோஷங்கள், அவயோகி தோஷங்கள், வைநாசிய தோஷங்கள், கரணநாதனுடைய தோஷங்கள் தடையாக இருந்தாலும் கூட அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமே. 21 தலைமுறையிலே முன்னோர்கள் செய்த பாவங்கள், பாட்டன், பாட்டனோட சாபம், முப்பாட்டனுடைய சாபம், கொள்ளுப்பாட்டனுடைய சாபங்கள், பாவங்கள் எல்லாம் இந்த இடத்தில் நிவர்த்தியாகி இவங்களுடைய வாழையடி வாழையாக குழந்தைகளுக்கோ இவருடைய வம்சத்துக்கோ இவருடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளோ எதுவும் வராதபடி இருப்பதற்காக நவகலசத்தால் யாகம் செய்து சுயம்புலிங்கம் சாட்சியாக, அக்னி சாட்சியாக, தெய்வ சாட்சியாக இன்றோடு நிவர்த்தி செய்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக மகா சங்கல்பம் சமர்ப்பயாமே. இந்த இடத்துல எல்லாருமே இங்கே வந்துக்கிறவங்க பேரை சொல்லிக்கங்க. என் குடும்ப சார்பில் நான் பேர் சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஒன்று சொல்லிக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒன்று மட்டும் சங்கல்பம் பண்ணிக்கலாம். தனலட்சுமி நாமதேசியானாம் இவருடைய குடும்பத்தில் உள்ள எல்லா சகல தோஷங்களும் சகல பாவங்களும் சகல கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக மகா சங்கல்பம் சமர்ப்பயாமே. உங்கள் பேர் சொல்லுங்க. லாவண்யா நாமதேசியானாம் தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம் அப்படி சொல்லுங்க ஐயா. வேல்முருகன் நாமதேசியானாம் தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம். அஞ்சலா நாமதேசியானாம் தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம்.
ஒவ்வொருவரும் தங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி முடிக்க subam marimuthu ஐயா அவர்கள் மாந்தி தோஷங்கள் நிவர்த்தியாக மந்திர சொற்களை உச்சரிக்க தொடங்கினர்.
ஆண்டவனே பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வதுக்கு அம்பாள் ஸ்ரீ வனபத்ரகாளுடைய ஆசீர்வாதத்தோடு பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து ஆத்துமாத்துமாக இந்த பூஜை செய்து கொடுக்கிறேன். இந்த குடும்பத்தில் இவர்களுக்கு பிரேத தோஷங்கள், மாந்தி தோஷங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தோஷங்கள், பாவ தோஷங்கள், கர்மா தோஷங்கள், ஈரேழு ஜென்ம பாவ தோஷங்கள் ஏதிருந்தாலும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காகவும் எல்லா சகல தோஷங்களும் சகல பாவங்களும் சகல கர்ம வினைகள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தியாகட்டும். சூடக்கூடும் எல்லா தோஷங்கள் பாவங்கள் கர்மங்கள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தியாகி இவருடைய குடும்பத்திலே உள்ள பாரம்பரிய சாபங்கள் எல்லாம் இன்றோ நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை சமர்ப்பயாமே.
21 தலைமுறையிலே வந்த சாபங்களும் பாவங்களும் கர்மங்களும் தோஷங்களும் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக, இந்த தோஷத்திலே எல்லா கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக இந்த மகா சங்கல்பம் சமர்ப்பயாமே. அகிலாண்ட கோடி இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் கூட்டு பிரார்த்தனை சமர்ப்பயாமே. எல்லா சகல தோஷங்களும் சகல பாவங்களும் சகல கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக 21 தலைமுறையில் வந்த வம்சாவளி சாபங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் தோஷங்களெல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக உச்சிஷ்ட மகா கணபதிக்கு மகா சங்கல்பம் சமர்ப்பயாமே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தோஷங்கள் பாவ தோஷங்கள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக இந்த நேரத்திலே எல்லா சகல கர்ம வினைகளெல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்பதற்காக கடவுளே பராசக்தி 21 தலைமுறையில் வந்த வம்சாவளி சாபங்கள் பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் தோஷங்கள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆக வேண்டும் என்பதற்காக ஓம் உச்சிஷ்ட மகா கணபதிக்கு மகா சங்கல்பம் சமர்ப்பயாமே. ஓம் கிரீம் லீம் ரீம் உச்சிஷ்ட மகா கணபதியே வரவரத சர்வஜனம் மே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் கிரீம் லீம் ரீம் உச்சிஷ்ட மகா கணபதியே வரவரத சர்வஜனம் மே வசமான்ய ஸ்வாஹா. கடவுளே பராசக்தி 21 தலைமுறை வந்த வம்சாவளி சாபங்கள் பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும். அனைவரும் எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து இதுவரையிலும் எங்கள் மேல் இருந்த 108 சாபம், 108 பாவம், 108 கர்ம வினை இன்றோடு நிவர்த்தி, இன்றோடு நிவர்த்தி, இன்றோடு நிவர்த்தி. கடவுளே பராசக்தி எல்லா சகல தோஷங்களும் சகல பாவங்களும் சகல கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும். வாழ்க.
பகல் பொழுது கரைந்து இரவு ஒளி நிசப்தம் கொள்ளத் தொடங்க அங்கு வைக்கப்பட்டிருக்கும் கலசங்களை அனைவரும் சுற்றி வர subam marimuthu ஐயா அவர்களின் பூஜைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. அனைவரும் தங்களை மறந்து ஐயா அவர்கள் சொல்லிய மந்திர சொற்களை அப்படியே வழிமறிந்து கொண்டிருந்தனர்.
சொல்றீங்களா? சொல்லுங்க. ஓம் சூர்யாய நமக. சூரியன் கிரகாய நமக. சூரியன் தேவாய நமக. சூரியன் தேவதோ பிரகாய நமக. சூரியனாலே உண்டாகும் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. ஓம் சந்திராய நமக. சந்திரன் கிரகாய நமக. சந்திரன் தேவாய நமக. சந்திரன் தேவதோ பிரகாய நமக. சந்திரனாலே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக.
ஓம் செவ்வாயாய நமக. செவ்வாய் கிரகாய நமக. செவ்வாய் தேவாய நமக. செவ்வாய் தேவதோ பிரகாய நமக. செவ்வாயினாலே உண்டாகும் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. செவ்வாய் பகவானே, உங்களை வணங்குகிறோம், எங்களை வாழவை. செவ்வாய் தோஷம் இன்றோடு நிவர்த்தி. ஓம் புதனாய நமக. புதன் கிரகாய நமக. புதன் தேவாய நமக. புதன் தேவதோ பிரகாய நமக. புதன் நாளே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. குரு தேவதோ பிரகாய நமக. குருவனாலே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. ஓம் சுக்கராய நமக. சுக்கிரன் கிரகாய நமக. சுக்கிரன் தேவாய நமக. சுக்கிரனாலே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் அனைத்து பாவங்களும் அனைத்து கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. சனி கிரகாய நமக. சனி தேவாய நமக. சனி தேவதோ பிரகாய நமக. சனியினாலே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. ஓம் ராகுவாய நமக. ராகு கிரகாய நமக. ராகு தேவாய நமக. ராகு தேவதோ பிரகாய நமக. ராகுவினாலே உண்டாகும் சகலவிதமான அனைத்து தோஷங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாய நமக. ஓம் கேதுவாய நமக. கேது கிரகாய நமக. நீங்க வாங்க ரெண்டு பேரும். கேது கிரகாய நமக. மூணு பேரும் முடிச்சு போடுங்க. கேது கிரகாய நமக. கேது தேவாய நமக. கேது தேவதோ பிரகாய நமக. 60 வருடங்கள் சாட்சியாக, 27 நட்சத்திரங்கள் சாட்சியாக, இன்றோடு எங்களுடைய பாரம்பரிய தோஷங்களெல்லாம் இன்றோடு அக்னியில் இறங்கி போக சுபா, போக சுபா, போக சுபா.
அங்கே கொழுந்து விட்டு எரியும் அக்னியை அனைவரும் மீண்டும் சுற்றி வந்து subam marimuthu ஐயா அவர்கள் கூறிய மந்திரங்களை அப்படியே சொல்லத் தொடங்கினர்.
சொல்லுங்க. எங்களுடைய முன்னோர்கள் சாபம் எங்களுக்கு மூதாதிகள் திதி கொடுக்காமல், தர்ப்பணம் கொடுக்காமல், பிண்ட பூஜை கொடுக்காமல் கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர் அனைவருக்கும் நாங்கள் முறையாக எங்களுடைய பாரம்பரியத்திலே இதுவரையிலும் நாங்கள் என் முன்னோர்கள் செய்யாமல் இருந்தாலும் யாராலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வரக்கூடாது என்பதற்காக எங்களுடைய வம்சாவளியிலே இதுவரையிலும் என் முன்னோர்களுக்கு எள்ளு, திதி, தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தாலும் அதற்கு பௌர்ணமி திதியில் சூரிய பகவானே, சந்திர பகவானே, உங்களை வணங்குகிறோம். என் முன்னோர்கள் நான் கொடுக்கும் எள்ளு உணவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்கள் ஆசீர்வாதிக்க வேண்டும். அதற்காக எள்ளை முன்னோர்களுக்கு அக்னியில் கொடுத்து பூலோக பதவி விட்டு சிவலோக பதவி அடைந்த முன்னோர்களுக்கு நாங்கள் பௌர்ணமி அன்று ஆத்துமாத்துமாக இந்த பூஜையை செய்து கொடுக்கிறோம். நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு அருளாசி தாருங்கள், அருளாசி தாருங்கள், அருளாசி தாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். போடுங்க.
தியாக தீபம் கொழுந்துவிட்டு எரிய, வெண்ணிலவு மேலிருந்து ஆசிர்வதிக்க, தீபத்தட்டுகளை அனைவரும் வணங்கி முடிக்க, தீபத்தை subam marimuthu ஐயா அவர்கள் விண்ணை நோக்கி நீட்டி வணங்கி தரையில் கைகூப்பி அமர பூஜிக்கப்பட்ட கலச நீர்கள் அவரின் மேல் ஊற்றப்படுகின்றன. மாந்தி பரிகார பூஜைகள் தெய்வ சிறப்புடன் நிறைவு பெற்றதும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பேருந்தில் ஏறுகிறார்கள். மாந்தி பரிகார பூஜையினால் தன் முன்னோர்களின் ஆசிர்வதிப்புடனும் இறை அருளின் பேர் அருளுடனும் பயணம் பேரமைதியாய் மௌன இருளோடு விஸ்வாமித்திரர் கோயிலை நோக்கி தொடர்ந்தது. ராமனுக்கு வழிகாட்டிய விஸ்வாமித்திரர் தங்களுக்கும் புதிய வழியை காட்டுவார் என்ற நம்பிக்கையுடன் அனைவரும் பயணிக்கத் தொடங்கினர்.